முத்து வந்து இன்றைக்கி வந்து கேர்ள்ஸ் டீம் கிட்ட ஏதோ நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்ருப்பார் போல இருக்குது. அது என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஸோ அதை வந்துட்டு சௌந்தர்யா கேட்குறாங்க. ஸோ இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக உங்களுக்கு? இவ்வளோ நாள் குரூப் கேமாக இருக்கும்போது நீங்கள் யார்கிட்டையும் எதுவும் வாங்கி சாப்பிட மாட்டீங்க, இப்போ செப்பரேட் கேம் ஆனோடனே இது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, இண்டிவிஜுவல் கேம்னோடனே நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னோடனே, இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜியா, இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜின்னு நினச்சா நான் உன்னை என்ன பண்ணுறது, நூடுல்ஸ் சாப்பிட்றதுலாம் ஒரு ஸ்ட்ராட்டஜியாமா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ பிரின்சிபல்னு ஒன்று இருக்கும்ல, நான் கடனே வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பிரின்சிபல் உனக்கு வச்சுருந்தேன்னா நீ கடன் வாங்குவியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சௌந்தர்யா சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து கடன் வாங்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தியா கடன் வாங்க மாட்டேங்கிறது ஒரு பிரின்சிபல், அதே மாதிரி நான் இது ஒரு பிரின்சிபலாக வச்சுருக்கேன். இப்போது நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரேன்னு சொல்லும் போதே எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் சொன்னார், ஏய் நீ பிள்ளைகளை பார்க்காம இருக்கவே மாட்டியேடா, எப்படி இருக்க போகிற அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் கேரவனில் வச்சே முடிவு பண்ணிட்டு வந்தது என்னன்னா, உள்ளே வரும்போதே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எந்த பிள்ளையும் சைட் அடிக்கக்கூடாதுன்னு நினச்சி முடிவு பண்ணிட்டு தான் நான் வந்தேன். அப்போ நான் யாரையும் பார்க்க மாட்டேன். இப்போ நீ நான் பார்க்குறேன் அப்படின்னா சௌந்தர்யாவா ம் அப்படி நினச்சிப்பேன். அப்போ நான் சைட் அடிக்கணும்னு எனக்கு தோணாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு பிரின்சிபல், இதை நீ ஸ்ட்ராட்டஜின்னு வச்சா நீ ஸ்ட்ராட்டஜின்னு வச்சுக்கோ, இல்லைன்னா அது ஒரு பிரின்சிபல் அப்படிங்கிறாரு. சௌந்தர்யா ஓ ஓகே அப்படின்னு கேட்டுட்டு போகிறாங்க. எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, இவர் மைண்டில் என்ன நினைக்கிறேன், எந்த கேர்ள்ஸ் எப்போ வந்து என்ன question true or false task, என்ன டாஸ்க் கொடுத்தாலும் என்ன கொஸ்டின்ஸ் கேட்டாலும் அவர் சொல்கிறதுக்கு தன்னை பற்றி அவங்க கண்டுபிடிச்சிடக்கூடாது, இல்லை நம்ம ஏதாவது வாய் விட்டு சொல்லும் போது ஏதாவது தப்பாயிடக்கூடாதுங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறதே இல்லை. Always is always open to all questions. என்ன கொஸ்டின்ஸ் கேட்டாலும் அவர் வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாகவே இருக்கார். உண்மையிலேயே அது கொஞ்சம் நமக்கு ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏன்னா வந்து கொஞ்சம் கேமர்ஸ்லாம் கொஞ்சம் தன்னை பற்றி ஃபுல்லாக வெளியில் தெரியக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு, வெளியேனா கண்டஸ்டன்ஸ்க்கு, மக்களுக்கு இல்லை, கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து நம்ம என்ன பிளான் வச்சுருக்கோங்கிறது வெளியே தெரியக்கூடாதுங்கிற மாதிரி இருப்பாங்க. பட் இவர் அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. யார் எப்போ என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஓப்பனாக ஆன்சர் பண்ணுறாரு. So way to go Muthukumaran. இதே மாதிரி பிக் பாஸ் அப்டேட் செஞ்சு கற்றுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.